الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் கடமையாக்கிய தொழுகைகளுள் இஷா தொழுகையை தொழுதவர்களாக அல்லாஹ்வுடைய மாளிகைகளில் பயான் நிகழ்ச்சியை கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் அனைவரும் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழுகின்ற நாங்கள் ஏதோ ஒரு முறையில் தவறுகள் செய்திருப்போம். எங்களை அறியாமலும் தவறுகள் செய்திருப்போம், எங்களுக்கு தெரிந்தும் நாங்கள் தவறுகள் செய்திருப்போம். இந்த தவறுகளை நிவர்த்தி செய்வதற்காக அல்லாஹ் தௌபா என்ற ஒரு வாசலை வைத்திருக்கிறார். ஒரு மனிதன் உலகத்தில் வாழுகின்ற பொழுது அவன் பாவம் செய்கிறான் என்று சொன்னால், அவன் தவறான வழிகளில் ஈடுபடுகிறான் என்று சொன்னால், அந்த வழிகளில் இருந்து விடுபடுவதற்காக அல்லாஹ் அவனுக்கு மரணத்திற்கு முன்பாக தௌபா என்ற வாசலை விரிவுபடுத்தி வைத்திருக்கிறார். அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், தூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன், அல்லாஹ்வினுடைய அடியார்களே, நீங்கள் செய்த எல்லா பாவத்திற்காகவும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு செய்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், ஏன் நீங்கள் பாவ மன்னிப்பு செய்வதால் வெற்றியாளர்களாக மாறிவிடலாம். ஒரு மனிதன் பாவம் செய்து அந்த பாவத்திலிருந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து மீண்டு விட்டான் என்று சொன்னால் அவன் வெற்றியாளன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் செய்கின்ற பாவம் அல்லாஹ்விடத்தில் அந்த பாவத்திற்காக அவன் தௌபா செய்கின்ற பொழுது அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் இமாம்கள் நான்கு நிபந்தனை இட்டிருக்கிறார்கள். ஒரு மனிதன் அந்த தௌபா செய்கின்ற பொழுது அந்த தௌபா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நான்கு நிபந்தனைகளை இட்டுவிட்டு சொல்லுகிறார்கள். முதலாவது நிபந்தனை, அந்த மனிதன் அந்த பாவத்தை விட்டு முற்றிலும் நீங்கிவிட வேண்டும். ஒரு மனிதன் வட்டி எடுக்கிறான் என்று சொன்னால், ஒரு மனிதன் அனாச்சாரங்களில் ஈடுபடுகிறான் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் பாவம் என்று அவன் தெரிந்தும் அல்லாஹ்விடத்தில் அதற்காக தௌபா செய்கின்ற வேளை முதலில் அந்த வட்டியிலிருந்து அவன் நீங்க வேண்டும், அந்த அனாச்சாரங்களிலிருந்து நீங்க வேண்டும் என்று இமாம்கள் முதலாவதாக நிபந்தனையிட்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக சொல்லுகிறார்கள் இமாம்கள், தான் செய்த அந்த பாவத்தை குறித்து அந்த மனிதன் வருந்த வேண்டும், கவலைப்பட வேண்டும். ஒரு மனிதன் விபச்சாரம் செய்கிறான் என்று சொன்னால், ஒரு மனிதன் தவறுகள் செய்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து மீண்டு மீண்டு வருவதற்காக அவன் முதலாவதாக அந்த பாவத்தை விட்டு நீங்க வேண்டும், இரண்டாவதாக அந்த பாவத்தில் அந்த பாவம் குறித்து அவன் வருந்த வேண்டும் என்பதாக இமாம்கள் சொல்லிவிட்டு மூன்றாவதாக சொல்லுகிறார்கள், என்னுடைய இதற்கு பிறகு அந்த பாவத்தை நான் வாழ்க்கையில் செய்ய மாட்டேன் என்று உறுதிமொழி கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்.
இந்த பாவத்தின் பக்கம் நான் செல்லவே மாட்டேன் என்று அந்த மனிதன் உணர்வுபூர்வமாக புரிய வேண்டும் என்று சொல்லி இமாம்கள் மூன்றாவதாக சொல்லிவிட்டு நான்காவது நிபந்தனை இடுகிறார்கள். முக்கியமான ஒரு நிபந்தனை, முக்கியமான ஒரு நிபந்தனை உடைய வாழ்க்கையில் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டிய நிபந்தனை. தான் செய்த ஒரு பாவம், தான் செய்த ஒரு பாவம் ஒரு அடியானுக்கு இருக்குமாக இருந்தால், தான் செய்த அநியாயம் ஒரு அடியானுக்கு இருக்கும் என்று சொன்னால், அந்த அடி அந்த அடியானிடம் சென்று மன்னிப்பு கேட்டு அந்த மனிதர் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதாக இமாம்கள் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இந்த நான்கு நிபந்தனைகளையும் தவிர்த்து இந்த நான்கு நிபந்தனைகளில் ஒரு மனிதன் இல்லாமல் தௌபா செய்கிறான் என்று சொன்னால் அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அந்த தௌபா நிராகரிக்கப்பட்டது என்பதாக இமாம்கள் சொல்லி காட்டுகிறார்கள் சகோதரர்கள். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், முஃமின்களே, இறை விசுவாசிகளே, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தௌபா செய்து கொள்ளுங்கள், எல்லா பாவத்திற்காகவும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார். நாங்கள் என்னுடைய பாவத்திற்காக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும் சகோதரர்களே. வாழ்கின்ற காலங்கள் எப்பொழுது மரணம் வரும் என்பது தெரியாது. அந்த மரணம் வருவதற்கு முன்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் ஒரு அடியன், அந்த அடியான் பகலிலே பாவம் செய்கின்ற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கையை விரித்து வைத்திருக்கிறான், என்னுடைய அடியான் இந்த பாவத்திற்காக என்னிடம் பிரார்த்தனை செய்வான் என்பதாக. ஒரு அடியான் இரவிலே செய்கின்ற பாவத்திற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பகலிலே கை விரித்து காத்துக் கொண்டிருக்கிறான், என்னுடைய அடியான் என்னிடம் பாவம் வெற்றி தருவான், அவனுக்கு நான் பாவ மன்னிப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எது வரைக்கும் என்று சொன்னால் மறுமை நாள் நெருங்குகின்ற வரைக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதன் பாவம் செய்துவிட்டு அந்த பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக எவ்வாறான வழிகளை எல்லாம் வைத்திருக்கிறான் என்று பாருங்கள். என்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா குல்ல லைலத்தின் இல ஸமாஇ துன்யா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு நாளும் அடிவானத்திற்கு இரவிலே இறங்குகிறான். இரவின் இறுதி பகுதியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடிய அடிவானத்திற்கு இறங்கி, யாராவது என்னிடத்தில் கேட்பவர்கள் இருக்கிறார்களா, அவருக்கு நான் கொடுப்பதற்கு காத்திருக்கிறேன். யாராவது என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பார்களா, அவர்களுக்கு நான் பாவ மன்னிப்பு கொடுப்பேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு இரவிலும் அடிவானத்துக்கு இறங்கி கேட்கிறார் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலங்களில் எங்களை அறியாமலே நாங்கள் பாவம் செய்கிறோம். இந்த பாவத்திலிருந்து விடுபடுவதற்காக அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு எங்களிடம் இறங்கி வந்து கேட்கிறார் என்று பாருங்கள். ஏன்? நாளை மறுமையில் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற நோக்கம். நான் படைத்த ஒரு அடியான் நரகம் சென்று விடாமல் அவன் நல்ல விடயங்களை கற்று நல்ல விடயங்கள் மூலம் நாளை மறுமையில் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற நோக்கம் அவனுக்கு இருக்க வேண்டும். அதனால் அந்த அடிவானத்திற்கு இறங்குகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கையை நீட்டுகிறான், என்னுடைய அடியார்கள் என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பார்கள் என்பதற்காக.
அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு நபர்கள் விடயத்தில் அல்லாஹ் சிரிக்கிறான். இரண்டு நபர்கள், அந்த இரண்டு நபர்களில் ஒருவர் மற்றவரை கொலை செய்கிறார், இருவரும் சொர்க்கத்திலே என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன தன்மைகள் செய்தார்கள்? ஒரு மனிதன் கொலை செய்கிறான், கொலை செய்யப்பட்ட மனிதன் அல்லாஹ்வுக்காக அந்த போரிலே கலந்து கொண்டு கொலை செய்யப்பட்டான், அதனால் சொர்க்கம் செல்கிறான். கொலை செய்த மனிதன் இஸ்லாத்திற்கு வருகின்றான், அவன் செய்த காரியம் பிழையான காரியம் என்று புரிந்து கொள்கிறான், தௌபா செய்து மீள்கிறான், அவனும் ஒரு போரில் கலந்து கொள்கிறான், கொலை செய்யப்படுகிறான், சொர்க்கம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டு பேருடைய விடயத்திலும் அல்லாஹ் சிரிக்கிறான் என்றார். புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தௌபா என்று சொல்வது, பாவ மீட்சி என்று சொல்வது எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கொலை செய்த ஒரு மனிதன் தான் செய்தது பாவம் என்று உணர்ந்து தௌபா செய்து கொண்டு அவன் இஸ்லாத்திற்கு வந்ததன் பிறகு அல்லாஹ்வுடைய போரில் கலந்து கொண்டு கொலை செய்யப்படுகிறான். அந்த கொலை செய்யப்பட்ட மனிதன் சொர்க்கத்திலே செல்கிறான் என்று சொன்னால் காரணம் அவன் செய்த தௌபா. தன்னுடைய பாவத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே கேட்ட துவா, அந்த துவா அவனை காப்பாற்றிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்கு நன்மாராயணம் கூறப்பட்ட ஒரு நபி. அவரே ஒரு நாளைக்கு எழுபது சதவீதத்துக்கு மேலாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வார்கள் என்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கையில் பாவங்களையே குவித்துக் கொண்டிருக்கிறோம், பாவங்களையே செய்து கொண்டிருக்கின்ற நாங்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் தௌபாக்களை செய்து கொள்ள வேண்டும் யோசித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தௌபா செய்கின்ற வேளை, அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்ற வேளை எப்படி அவனிடம் நாங்கள் அணுக வேண்டும், எந்த முறைகளை கையாள வேண்டும்? வெறுமனே ஒரு மனிதன் வருகிறார், அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொள்கிறார், அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் இமாம்கள் நிபந்தனையிட்டு இருக்கிறார்கள், அது தெரிய வேண்டும். ஒவ்வொரு முறைகளையும் நாங்கள் அணுக வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதன் செய்த பாவத்திற்காக அடிவானத்திற்கு இறங்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனை பார்த்து கேட்கிறான், நீ என்னிடத்திலே கேட்பாய் என்று சொன்னால், என்னிடத்திலே தௌபா செய்து மீளுவாய் என்று சொன்னால் நான் உனக்கு சொர்க்கத்தை நான் தர இருக்கிறேன் என்பதாக சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து கொள்ள வேண்டும். அந்த தௌபா செய்து கொண்டிருக்கின்ற வேளை அதனை நாங்கள் எப்படி அணுக வேண்டும், அல்லாஹ்விடத்தில் எந்த முறைகளை கையாள வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ரபு மா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜித். ஒரு அடியான் அல்லாஹ்வோடு மிக நெருக்கமாக இருக்கின்ற இடம் சுஜூதினுடைய இடம். அதனால் ஃபஅக்திரு துஆ, அந்த சுஜூதில் துஆக்களை நீங்கள் அதிகம் அதிகம் செய்து கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த சுஜூதில் துஆக்களை கேட்கின்ற பொழுது நாங்கள் எப்படி அல்லாஹ்விடத்தில் அணுக வேண்டும்?
சில மனிதர்கள் வருவார்கள், யா அல்லாஹ் எனக்கு இன்னத்தை தரணும், எனக்கு சொல்வ செல்வத்தை தரணும், சொத்துக்களை தரணும், நான் எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும் என்று சில மனிதர்கள் வந்து கேட்பார்கள். ஆனால் எங்களுக்கு முன் சென்ற நபிமார்கள் கேட்டது, எங்களுக்கு முன் சென்ற நல்லடியார்கள் கேட்டது, துஆக்கள் எப்படி கேட்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். சூரத் ஆல இம்ரானிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது நல்லடியார்களுடைய துஆ எப்படி இருந்தது என்பதாக சொல்லி காட்டுகிறார். நல்ல அடியார்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்ற பொழுது எப்படி துஆ செய்தார்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார். ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியின் யுனாதி லில் ஈமானி அன் ஆமினு பிரப்பிக்கும். எங்களிடம் ஒரு அழைப்பாளர் வந்து நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதர் சொன்னதை நாங்கள் செவியுற்றோம். எங்களுடைய ரப்பே ஃபக்ஃபிர் லனா துனூபனா, அந்த காரணத்திற்காக எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு. வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா, எங்களுடைய பாவங்களை விட்டும் தூரமாக்கி விடு. வதவஃபனா மஅல் அப்ரார், எங்களை நல்லவர்களுடன் மரணிக்க செய்து விடு யா அல்லாஹ் என்று நல்லவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்ற பொழுது, பிரார்த்தனை செய்கின்ற பொழுது நாங்கள் என்னென்ன நல்ல அமல்களை எல்லாம் செய்திருக்கின்றோமோ அந்த நல்ல அமல்களை வைத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யலாம் என்பதை இந்த வசனத்தினூடாக அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுவதை பார்க்கிறோம். நாங்கள் ஒரு மனிதனுக்கு சதக்கா செய்திருப்போம், ஒரு மனிதனை நாங்கள் ஆபத்திலிருந்து காப்பாற்றி இருப்போம், சில மனிதர்களுக்கு நாங்கள் உதவிகள் செய்திருப்போம். அந்த உதவிகளை வைத்து அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் நான் இந்த மனிதனுக்கு இப்படி உதவி செய்தேன், நான் இந்த பாவத்திலிருந்து உனக்காக நான் விடுபட்டேன், அதனால் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிடு, என்னுடைய கஷ்டங்களை போக்கிவிடு, இப்படி நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதாக இந்த வசனம் தெளிவுபடுத்தி காட்டுவதை பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல சகோதரர்களே, இன்னும் நல்ல அடியார்கள் பிரார்த்தனை செய்தார்கள் என்பதாக பல இடங்களில் குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவுபடுத்தி காட்டுகிறார். அல்லதீன யகூலூன ரப்பனா இன்னனா ஆமன்னா, நல்லடியார்கள் சொல்வார்கள், யகூலூன ரப்பனா எங்களுடைய ரப்பே, இன்னனா ஆமன்னா நாங்கள் உன்னை ஈமான் கொண்டோம், உன்னை ஈமான் கொண்டோம், அதனால் ஃபக்ஃபிர் லனா துனூபனா நாங்கள் ஈமான் கொண்டதற்காக எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு, வகினா அதாபன்னார் நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடு ரப்பே என்று நல்லடியார்கள் கேட்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம் சகோதரர்களே. ஆகவே நாங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கின்ற பொழுது, அல்லாஹ்விடம் அல்லாஹ்விடம் நாங்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அந்த பிரார்த்தனைகள் நாங்கள் செய்த நல்ல மக்கள் மூலம், நல்ல செயல்கள் மூலம் இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்தி.
காட்டுவதை பார்க்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, துதில்லு பிஹா மன் தஷா வ தஹ்தி பிஹா மன் தஷா, நீ நாடியவர்களுக்கு நேர்வழி கொடுக்கிறாய், நீ நாடியவர்களை வழிதவறச் செய்து விடுகிறாய். அந்த வழியுனா நீதான் என்ற பாதுகாவலன், அதனால் உன்னுடைய பாவங்களை மன்னிச்சிடு. வர்ஹம்னா, எங்களுக்கு ரஹ்மத்து செய்துவிடுவா, அந்த கைருல் காஃபிரீன், நீதான் மன்னிப்பவர்களில் சிறந்தவனாக இருக்கிறாய் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ஒரு மனிதனுக்கு செய்த ஒரு பேனாவாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒரு மனிதர் கடனிலே தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற நேரம் அந்த மனிதருக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், அந்த உதவியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் நாங்கள் அந்த உதவியை கோரி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அதனால் நாங்கள் ஒரு நல்ல மக்கள் செய்திருப்போம், நாங்கள் சதக்காக்கள் செய்திருப்போம். செய்த அந்த சதக்காக்களை மற்ற மனிதர்களிடம் போய் சொல்லி தீர்வது அல்லாஹ்விடத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எங்களை படைத்த அந்த ரப்பிடம் நாங்கள் சொல்லி எங்களுடைய தேவைகளை கேட்க வேண்டும். எங்களுக்கு தெரிந்த சம்பவங்கள், அதிகமாக கேட்ட சம்பவங்கள். மூன்று மனிதர்கள் முன்னைய காலத்தில் மூன்று மனிதர்கள் இருந்தார்கள். அந்த மூன்று மனிதர்களும் அதிகமாக வருகின்ற அந்த நேரம் ஒரு கதவை அடைத்து விடுகின்றது. இந்த சம்பவம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். மூன்று பேரில் ஒரு மனிதர் பிரார்த்தனை செய்கிறார், யா அல்லாஹ், எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தார்கள். அந்த பெற்றோர்கள், என்னுடைய பெற்றோர்கள் சாப்பிடாமல் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சாப்பாட்டை கொடுக்க மாட்டேன். என்னுடைய பெற்றோர்கள் சாப்பிட்டால் தான் எனக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் நான் சாப்பாட்டை கொடுப்பேன் யா அல்லாஹ். அது எல்லாம் உனக்காகத்தான் செய்தேன் யா அல்லாஹ். அதனால் இந்த கதவை, இந்த கல்லை சற்று நகர்த்திவிடு, நகர்த்திவிடு யா அல்லாஹ் என்று கேட்டதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கல்லை சற்று நகர்த்தி. இரண்டாவது பிரார்த்திக்கிறார், யா அல்லாஹ், எனக்கு ஒரு சாச்சாவினுடைய மகள் இருந்தார், அவள் எனக்கு மிகவும் பிரியமானவளாக மாறிவிட்டார். அவளுக்கு ஒரு கஷ்டம் வருகின்ற வேளை அவளுக்கு உதவி செய்கிறேன் என்று அழைத்து அவளிடம் சொன்னேன், நீ என்னோடு சயனிக்க வேண்டும், எனக்கு விருப்பத்துக்குரியவளாக நீ மாற வேண்டும் என்று சொன்னதற்கு அவளும் ஒத்துக்கொள்கிறாள். அல்லாஹ்வை நீ பயந்து கொள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள் என்று சொன்னால் நான் உன்னை பயந்தேன், உனக்கு அஞ்சினேன் யா அல்லாஹ், அந்த பாவத்திலிருந்து நான் விடுபட்டேன், இந்த கல்லை சற்று நகர்த்தி விடு யா அல்லாஹ் என்று சொன்னதற்கு அந்த கல் சற்று நகர்கிறது. மூன்றாம் அவர் பிரார்த்திக்கின்றார், யா அல்லாஹ், என்னிடம் ஒரு மனிதர் வேலை செய்தார். அந்த மனிதருடைய கூலியை பெற்றுக் கொள்வதற்கு முன்பாக என்னுடைய வேலையிலிருந்து விலகி சென்று விட்டார். கூலியை கொடுக்கவில்லை, வாங்கவில்லை. அவர் அவருடைய கூலிக்காக ஒரு ஆட்டை நான் வாங்கிவிட்டேன், அது பட்டியலாக பெருகிவிட்டது. ஒரு முறை என்னிடம் வந்தார், வந்து சொன்னார், நான் உங்களிடம் வேலை செய்திருக்கின்றேன், அந்த வேலைக்குரிய சம்பளத்தை நான் வாங்கவில்லை, இப்பொழுது நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், அந்த சம்பளம் எனக்கு வேண்டும் என்று சொன்னதற்கு நான் இதோ இருக்கின்ற எல்லா அந்த ஆட்டுப்பட்டியில் எல்லாம் உன்னுடைய காசுகளில் தான் இந்த ஆட்டுப்பட்டிகள் வளர்ந்து பெருகிவிட்டது, இது உனக்கானதை தான் எடுத்துக்கொண்டும் சென்றுவிடு என்று சொன்னேன் யா அல்லாஹ், இதெல்லாம் உனக்காகத்தான் செய்தேன், அதனால் இந்த கதவை இந்த கல்லை சற்று நகர்த்தி விடு யா அல்லாஹ் என்று சொன்னதற்கு அந்த கல் முழுக்க நகர்ந்து விடுகிறது. அவர்கள் செல்கிறார். இந்த சம்பவங்கள் எதை எங்களுக்கு உணர்த்துகிறது சகோதரர்களே? இவர்கள் மூன்று பேரும் பிரார்த்திக்கின்ற வேளை தான் செய்த நல்ல அமல்களை வைத்து நல்ல விடயங்களை வைத்து பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அதனால் அந்த பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்பதை இந்த இந்த விளக்கங்கள், இந்த சம்பவங்கள் எனக்கு எங்களுக்கு உணர்த்தி காட்டுவதை பார்க்கிறோம். அதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, வாழ்கின்ற காலங்களில் மரணம் எப்பொழுது எங்களுக்கு வரும் என்று தெரியாது. மரணம் எப்பொழுது வரும் என்று தெரியாது. நாளை மறுமை மறுமை நாள் ஏற்படுவதற்கு முன்பாக நாங்கள் தௌபா செய்து மீண்டு கொள்ள வேண்டும். அதற்குரியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். நாங்கள் செய்த அநியாயங்கள் செய்திருப்போம், சில மனிதர்களுக்கு நாங்கள் அநியாயம் செய்திருப்போம். முதலில் அந்த மனிதர்களிடம் நாங்கள் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படியான உள்ளம் கொண்டவர்களாக மாற வேண்டும் சகோதரர்களே. அதே மாதிரி நாங்கள் பிரார்த்திக்கின்ற வேளை அக்கரபுமா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜித், ஒரு அடியான் அல்லாஹ்வோடு மிக நெருக்கமாக இருக்கிற இடம் சுஜூதுடைய இடம், ஃபாசிர் துஆ. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதிகமாக சுஜூதுகளில் துஆக்களை செய்து கொள் என்று சொன்னார்கள். நாங்கள் அதிகம் அதிகம் துஆக்களை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். தொழுது முடித்த வேளை நாங்கள் எங்களுடைய பாடுகளுக்கு நாங்கள் எங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு நாங்கள் வெளியிலே சென்று விடாமல் அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போம், அல்லாஹ்விடம் சுஜூதுகளை நீட்டுவோம். நாங்கள் இரண்டு ரக்காத்துகள் அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு பன்னிரண்டு சுன்னத்தான ரக்காத்துகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த இரண்டு ரக்காத்துகளை நாங்கள் சுன்னத்தான ரக்காத்துகளை தொழுகின்ற வேளையாவது என்னுடைய சுஜூதுகளை நீட்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடிவானத்திற்கு இறுதி நேரத்தில் இறங்குகிறான். அந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் வணங்க வேண்டும். அந்த நேரங்களிலாச்சும் தஹஜ்ஜுடைய நேரங்களிலாவது அல்லாஹ்விடத்தில் அந்த சுஜூதுகளை நீட்டி பிரார்த்தனை செய்து கொள்கின்ற உள்ளமாக என்னுடைய உள்ளத்தையும் உங்களுடைய உள்ளத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கிடுவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.